Hi, kuladeivam நம்ம வீட்டில் இருக்கிறத உணர்த்துற அறிகுறிகள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம என்னதான் வேண்டுதல் வழிபாடு செஞ்சாலும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அதற்கான பலன்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதுக்கு தான் எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு விநாயகரை வழிபட்டுட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்பெசிஃபிக்கான பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. எதை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு பழமொழியே இருக்குது. குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றத உணர்த்துற அறிகுறிகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பூஜை அறையில் நம்ம ஆஸ் யூஸ்வலாக நம்ம விளக்கேற்றுவோம். அந்த தீபம் வழக்கம் போல் இல்லாமல் ஒரு பிரகாசமாக அது எரியுது அப்படின்னா குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்றத உணர்த்தும். அடுத்ததாக பல்லி சத்தமிடுறது. நம்ம பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் நமக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். பூஜை அறையில் பல்லி சத்தமிட்டுச்சு அப்படின்னா குலதெய்வத்தோட நடமாட்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா திடீர்னு ஒரு நறுமணம் வரும். அதாவது சந்தனத்தோட நறுமணம், விபூதியோட நறுமணம், பூவோட வாசம். ஸோ நம்ம எப்பயுமே பூஜை பண்ற மாதிரி தான் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த வாசனைகள்லாம் வந்துட்டு அளவுக்கு அதிகமாக நம் வீட்டில் வந்துச்சு அப்படின்னா குலதெய்வ நடமாட்டம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சிலருக்கு கருப்பன், ஐயனார், முனியசாமி இந்த மாதிரி ஆண் தெய்வங்கள் வந்து குலதெய்வமா இருப்பாங்க. இந்த தெய்வங்களுக்கெல்லாம் ஒரு சுருட்டை பிரசாதமா வச்சு வழிபடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு சுருட்டு வாசனை வீட்டில் வரும். அந்த மாதிரி வந்தாலும் குலதெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். காகத்திற்கும் குலதெய்வத்திற்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. டெய்லி காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு உடனே போகாமல் கொஞ்ச நேரம் நம்ம வீட்டை சுற்றி வந்து நம்ம வீட்டை கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அந்த உணவை வந்து அதை சாப்பிட்டுச்சு அப்படின்னா குலதெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஜென்ரலாக ஏதாவது ஒரு வீட்டில் ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம், இது கல்யாணம் இல்லை காது குத்து இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எதுவாக இருந்தாலும் சரி குலதெய்வத்திட்ட உத்தரவு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு வந்துட்டு விபூதி குங்குமம் வந்து வச்சு அதில் ஒன்று சூஸ் பண்ணி பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். சில பேர் பூவை வந்து குலதெய்வத்துக்கு மேலே வச்சு தேவைகள் என்னவோ அதை வந்து சொல்லி வேண்டுவாங்க. அப்போ அந்த பூ வந்து தலையிலேருந்து விழுந்துச்சு அப்படின்னா குலதெய்வத்தோட உத்தரவு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே மாதிரி பல்லி சத்தமிடுறதை வச்சுமே அதை உத்தரவாக எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி வீட்டில் நடக்க இருக்கிற அந்த விசேஷத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போதுமே யாரோ ஒருத்தவங்க சம்மந்தமே இல்லாமல் வீட்டில் பூ எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அது குலதெய்வத்தோட பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸாக நம்ம அதை எடுத்துக்கணும். இந்த அறிகுறிகள் தான் குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்றத உணர்த்தும். எல்லாருக்கும் குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.